நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டம் அடிப்படையில் வரக்கூடிய எல்லா வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் நம்ம சேனல்ல டெய்லி அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல நிறைய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்றீங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட் வரையும் ஏதாவது வேலை இருக்குதான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வரையும் இருக்கக்கூடிய வேலை அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல வந்து அப்டேட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கோம். உங்களோட ஆதரவும் எங்களுக்கு வந்து கொடுத்துட்டே இருக்கீங்க. இதே போல உங்களுடைய ஆதரவு வந்து எங்களுக்கு இன்னும் வந்து வேண்டும் நாங்க வேண்டிக் கொள்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் தான் வந்து பார்க்க போறோம். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 10/10/2025 வரையும் விண்ணப்பிக்கலாம். எந்த ஒரு தேர்வும் கிடையாது. இன்டர்வியூ அடிப்படையில மட்டும்தான் இந்த எடுக்க போறாங்க. இதோடைய மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் வெப்சைட்ல பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற எல்லா அப்டேட்டும் உடனே நீங்க தெரிந்து கொள்ளலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உங்களோட கொரிஸை கேட்டுக்கலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே. இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இந்த காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கரண்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 நோட்டிபிகேஷன் ஓபன்ல இருக்குது. அதுல இப்ப நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். அதுல முதல் நோட்டிபிகேஷனா 25/9/2025 லேட்டஸ்டா ரிலீஸ் ஆனது. 10/10/2025 வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லிக்காங்க. இது ஜஸ்ட் வியூ கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓபன் ஆயிடும். இப்ப அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது போட்டோ ஓட்ட வேண்டிய இந்த பாக்ஸ். இதுல போட்டோ ஓட்டிடுங்க. 3 months குள்ள எடுத்திருக்கக்கூடிய போட்டோ ஓட்டுங்க. உங்களுடைய நேம் வந்து மென்ஷன் பண்ணிங்க. உங்களுடைய தகப்பனார் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க.
என்ன பதவிக்கு விண்ணப்பிக்க போறீங்க, சோ அந்த என்ன பதவி விண்ணப்பிக்க போறீங்க அப்படின்னு வந்து நம்ம சொன்ன மாதிரி அது அபிஷியல் நோட்டிபிகேஷனா பார்க்கலாம். பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் என்ன பதவி கொடுத்திருக்காங்களோ அதுல நீங்க என்ன எலிஜிபிள் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, இல்ல அதுல கொடுத்திருக்கக்கூடிய எல்லா பதவிக்குமே விண்ணப்பிக்க நினைக்கிறீங்களா, அது எல்லாத்துக்குமே தனித்தனி அப்ளிகேஷன் ஃபார்மா போடலாம். அதே மாதிரி நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களோட மதிப்பெண் சான்றிதழ், அதாவது உங்களுடைய மார்க் ஷீட் வந்து ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். உங்களுடைய ஜாதி மென்ஷன் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட் ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச் பண்ணணும். உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் 11 இலக்க எண்ணை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அந்த ஆதார் கார்டு ஜெராக்ஸை வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ற மாதிரி இருக்கும். ஜெராக்ஸ் எடுத்து உங்களுடைய mobile number and email ID வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் வந்து இதுல வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. முன் அனுபவம் ஏதாவது எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எந்த கம்பெனி, எந்த இயர்ல இருந்து எந்த இயர் வரைக்கும் வந்து ஒர்க்கு, எந்த போஸ்டிங்ல நீங்க வேலை பார்த்தீங்க, என்ன உங்களோட ஜாப் டிஸ்கிரிப்ஷன், என்ன போஸ்டிங், ஸோ இது எல்லாத்தையுமே வந்து மென்ஷன் பண்ணிக்க. அதுக்கான expense letter, relieving letter, salary slip இது எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய தற்காலிக முகவரி மற்றும் நிரந்தர முகவரி, அதாவது permanent address and current address ரெண்டுமே வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ரெண்டுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். ரெண்டுமே ஒரே அட்ரஸ்னா ஒரே அட்ரஸே வந்து எழுதிட்டு அதுக்கான ப்ரூஃபை நீங்க அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். மறுபடியும் வந்து சொன்னோம், நம்ம மேல சொன்ன எல்லா டாக்குமெண்ட்டுமே ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ஜெராக்ஸ்ல எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சிக்னேச்சர் கண்டிப்பா இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஊர்ல இருந்து விண்ணப்பிக்கீங்க, தேதி, விண்ணப்பதாரி கையொப்பம், இது எல்லாமே வந்து கண்டிப்பா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சொன்னோம்ல எல்லா இடத்துலயுமே வந்து உங்களோட சிக்னேச்சர் இருக்கணும்னு சொல்லிட்டு, அதுதான் இந்த இரண்டு முக்கிய குறிப்பு வந்து கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம அடுத்து நம்ம பார்க்க போறது நோட்டிபிகேஷன். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது தான் அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பொது சுகாதார மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையிலிருந்து, அதாவது மாவட்ட நல சங்கம் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டில இருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற posting district early intervention centre, அதாவது அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை காஞ்சிபுரம், இதுக்குதான் வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு எம்எஸ்சி எடுத்து படிச்சிருக்கலாம், போஸ்ட் கிராஜுவேட் என்ன பிஎட் எடுத்து படிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒருத்தர் எடுத்து படிச்சிருந்திருக்கணும். மாத சம்பளம் 17,000 வந்து சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக 40 வயசு வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பணி அரசு மாவட்ட மருத்துவமனை காஞ்சிபுரத்துக்கு கொடுத்திருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் ஆடியாலஜிஸ்ட் அண்ட் ஸ்பீச் தெரபிஸ்ட் தான் கொடுத்திருக்காங்க. இந்த ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் பேத்தாலஜி ரிலேட்டட்ல இருந்து நீங்க எடுத்து படிச்சிருக்கணும். மாதம் 23,000 ரூபாய் வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. மூன்றாவது பணி வந்து ஆட்டோமேட்டிஷன் வந்து கொடுத்திருக்காங்க. டிப்ளமோ இன் ஆட்டோமேட்டிக்ஸ் எடுத்து படிச்சுக்கணும். மாத சம்பளம் 17,750 ரூபாய் கொடுத்திருக்காங்க. நான்காவது பணி வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் எஜுகேட்டர் ஆஃப் பிஹேவியல் தெரபிக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு காலி பணிகள். இதுக்கு டிகிரி முடிச்சுக்கலாம், இல்லைன்னா BA BEd post graduate degree ஏதாவது வந்து எடுத்து படிச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மாத சம்பளம் 23,000 வந்து சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வயது வந்து பாத்தீங்கன்னா 40 வயசுக்கு வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க.
சோ இந்த போஸ்டிங்குக்கு அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்க அப்படின்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் வளாகம், District Health Society, 42A, Railway Road, அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் வளாகம், காஞ்சிபுரம் மாவட்டம் 631501. தொலைபேசி எண் வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க டைரக்டா போன் பண்ணி அவங்கள்ட்ட கொரிஸ் இல்லைன்னா டவுட் ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம். 04427222019 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கேட்கற மாதிரி இருக்கும். சோ 10/10/2025 மாலை 5:45க்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது இரண்டாவது நோட்டிபிகேஷன். இந்த இரண்டாவது நோட்டிபிகேஷன் 24/9/2000, அதாவது 25க்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. மேல கூட 10/10னா அதுக்கு ஒரு நாள் முன்னாடி 9/10 தான் முடிய போகுது. இதுக்கு ஜஸ்ட் வந்து வியூ பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா பண்ணிடும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த இதே அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இங்கேயும் வந்து கொடுத்துருக்காங்க, சேம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் ஓபன் பண்ணீங்க அப்படின்னா இதுல நம்ம என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு வந்து பார்க்க போறோம். சோ 9/10/2025 சாயந்தரம் 5:45 மணிக்குள் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்புற மாதிரி அனுப்பணும். இதுல ஃபர்ஸ்ட் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் டிஆர்டிபி ஹெச்ஐவி டிபி கோஆர்டினேட்டர் கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து கிராஜுவேட் எடுத்து படிச்சுக்கணும், இல்லைன்னா போஸ்ட் குவாலிஃபிகேஷன் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி ரிலேட்டட் வந்து கேட்டிருக்காங்க. இன்டர்வியூ அடிப்படையில தான் வந்து எடுக்க போறாங்க. மாவட்ட காசநோய் மையத்துக்கு தான் உங்களுக்கு போஸ்டிங். 26,500 ரூபாய் மாத சம்பளம். டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டருக்கு வந்து எம்பிஏ இல்லைன்னா டிப்ளமோ எடுத்து படிச்சுக்கணும். இன்டர்வியூ அடிப்படையில் எடுக்க போறாங்க. மாவட்ட காசநோய் மையம் காஞ்சிபுரத்துக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. 26,500 ரூபாய் சம்பளம். அடுத்து மூன்றாவது பணி வந்து பாத்தீங்கன்னா சீனியர் ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைசருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி எடுத்து படிச்சிருந்துக்கணும், கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சு அதோட சர்டிபிகேட் இருக்கணும், டூ வீலர் டிரைவிங் லைசன்ஸ் வந்து கண்டிப்பா இருக்கணும். இன்டர்வியூ அடிப்படையில வந்து எடுக்க போறாங்க. 3 காலி பணிகள், 19,800 ரூபாய் வந்து சம்பளம். நான்காவது பணி சீனியர் ட்ரீட்மெண்ட் லேப் சூப்பர்வைசருக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி அல்லது டிப்ளமோ எடுத்து படிச்சிருந்திருக்கணும். இன்டர்வியூ அடிப்படையில் எடுக்க போறாங்க. ஒரு காலி பணிகள், மாதம் 19,800 ரூபாய் வந்து சம்பளம். ஐந்தாவது பணி வந்து பாத்தீங்கன்னா டிபி ஹெல்த் விசிட்டருக்கு வந்து 10th 12th plus degree எடுத்து படிச்சிருந்தாலே போதும். இன்டர்வியூ அடிப்படையில் எடுக்க போறாங்க. 11 காலி பணியிடங்கள், மாதம் 13,300 ரூபாய் வந்து சம்பளம். ஆறாவது பணி டிஆர்டிபி கவுன்சிலருக்கு வந்து 10th 12th முடிச்சிருந்தாலே போதும், இல்லைன்னா டிப்ளமோ முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். இன்டர்வியூ அடிப்படையில வந்து எடுக்க போறாங்க. ஒரு காலி பணியிடங்கள், 13,500 ரூபாய் மாத சம்பளம். ஏழாவது பணி வந்து பாத்தீங்கன்னா டிஆர்டிபி கவுன்சிலருக்கு வந்து டிகிரி எடுத்து சோசியல் ஒர்க் எடுத்து படிச்சிருந்தாலே போதும். இதுக்கு இன்டர்வியூ அடிப்படையில் எடுக்க போறாங்க. மாதம் 13,000 வந்து சம்பளம். எட்டாவது பணி வந்து பாத்தீங்கன்னா DRTB centre statistical assistant cum டிஓக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி எடுத்து படிச்சிருந்திருக்கணும், டைப்ரைட்டிங் கண்டிப்பா இருக்கணும். இன்டர்வியூ அடிப்படையில் எடுக்க போறாங்க. ஒரு காலி பணிகள், மாதம் 26,000 ரூபாய் வந்து சம்பளம் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அனுப்ப வேண்டிய முகவரி இங்க எல்லாமே இருக்குது. நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், District Health Society, 42A Railway Road, அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் வளாகம், காஞ்சிபுரம் மாவட்டம் 631 501. நம்பர் கொடுத்திருக்காங்க, சேம் நம்பர். அடுத்து நம்ம பார்க்க போறது மூன்றாவது நோட்டிபிகேஷன். இது அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி 23/9/2025 ரிலீஸ் பண்ணிருக்காங்க. 9/10/2025 வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா சேம் அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னா ரெண்டு வகையான போஸ்டிங் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த இரண்டு வகையான போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா வேக்சின் கோல்ட் செயின் மேனேஜருக்கும் பல் மருத்துவ உதவியாளருக்கும் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த வேக்சின் கோல்ட் செயின் மேனேஜருக்கு வந்து ஒரு காலி பணிகள், மாதம் 23,000 சம்பளம். பல் மருத்துவ உதவியாளர் டென்டல் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து 10th pass பண்ணியிருந்தாலே போதும். சோ இதுக்கு வந்து 13,800 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லிக்கங்க. சேம் அட்ரஸ்க்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்ப போறீங்க. அடுத்து நான்காவது நோட்டிபிகேஷன் ஓபன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து யோகா மற்றும் இயற்கை மருத்துவ முறையில் மருத்துவ ஆலோசகருக்கு வந்து பிஎன்ஒஎஸ் கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து ஸ்ரீ பெரும்புதூர் லொகேஷன் தான் கொடுத்திருக்காங்க. இரண்டு காலிப்பணிகள், மாதம் 40,000 வந்து சம்பளம். இதுக்கான அனுப்ப வேண்டிய அட்ரஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து கொடுத்திருக்காங்க, same application form. So friends, இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹைப் பட்டன் இருக்கும், அந்த ஹைப் பட்டனை தட்டி விடுங்க. எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும், அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். இனிமே நம்ம Telegram, Facebook, Instagram and WhatsApp குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first comment கொடுத்துருக்கோம். உங்களோட கொரிஸை எங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.